நான் கடவுளை எங்கே பார்க்கணும்? ஒவ்வொரு உயிரையும். ஆக உங்கள் ஒன்று உங்களை இயக்குகின்றது. நீங்க எண்ணி உணர்வு உங்கள் எப்படி செயல்படுகின்றது, நுகர்ந்த உணர்வு உங்களை அறியாது எப்படி செயலாக்குகின்றது, அதிலிருந்து நீங்க மீள வேண்டும் என்னும் போது எனக்குள் மீளும் சக்தி எனக்குள் உருவாக்குகின்றது. இதுதான் ஆலயம். ஆகவே தீமையிலிருந்து மனிதன் எப்படி விடுபட வேண்டும் என்றும் இந்த உணர்வை நிலைநாட்டினான். அனைவரும் அருள் பெற வேண்டும் என்ற உணர்வுடன் ஆக பொது நலத்தில் சுயநலம், எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும், இங்கே வருவோர் அனைவரும் இருள் அகற்ற வேண்டும், மெய்ப்பொருளின் உணர்வை காண வேண்டும் என்ற உணர்வினைத்தான் இவன் அதை எடுத்தான். இதை இந்த உடல் நின்று வெளியிலே சென்றால் காண முடியாத என்ற நிலையில் வரப்படும் போதுதான் இந்த உடலை காயக்கல்பமாக்கினான். இந்த காயக்கல்பமாக்கி மனிதனுடைய உணர்வுகள் அங்க ஒளியின் சுடராக எவன் பிணி நீக்கி அவன் மகிழ்ச்சி பெறுகிறானோ அந்த உணர்வை இவன் இந்த உடலில் இருந்தே தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றான். ஆக ஒளியாக மாற்றிய பின் உடலை விட்டு பெறுகின்றான், ஒளியின் சரீரமாகின்றான். ஆக அவன் கற்று உணர்ந்த உணர்வுகளும் உணர்வை ஒளியாக மாற்றும் நிலை கொண்டு அவன் அதை இங்கே எடுத்தான். ஆனால் அவனை போகன் என்றும் ரொம்ப மோகிப்பவன் என்றும் கற்பனை உலகில் அவனை கற்பித்துள்ளார். ஆக அவனுக்கு மோகம் வந்துவிட்டால் ஒரு கல்லை பெண்ணாக ஒரு கல்லை சிலையாக்கி அதை புணர்ந்தான் என்றெல்லாம் இப்படி எல்லாம் கற்பனை கட்டியுள்ளார்கள். ஒரு மகா ஞானி அண்டத்தின் நிலையும் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்துக்குள் ஆக கோள்களின் உணர்வு கொண்டு உணர்வின் எண்ணங்களாகி உயிர் தோற்றங்களாகி அதில் மனிதனை எப்படி உருவாக்கி என்ற நிலையை தெளிவாக்கி அவனுக்கு இத்தனை பெரிய கற்பனை. இப்ப சாதாரண மக்களுக்கு எப்படியெல்லாம் கற்பனை இருக்கும் என்று பார்த்துக்கலாம். ஆக இவன் வாழ தவறு வழிகளையே தான் கடைபிடித்தான். இந்த உடல் நிலை இவன் வாழ முடியுமா என்றால் இல்லை. ஆக இந்த உடலிலே எடுத்துக்கொண்ட உணர்வுகள் சாகா கலையாதான் மாறும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபடுதல் வேண்டும் என்பதே குருவின் ஆணை. அதனால்தான் அவர் காட்டிய நிலைகளின் தன்மை வருவதற்காக அவர் நாமமே அவருடைய குருகுலம் என்ற நிலைகளில் வருவோர் அந்த உணர்வின் தன்மை வரும்போது அவர் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைவரும் பெற முடியும். ஆகவே அவர் காட்டிய நிலையில் ஒவ்வொரு உயிரும் ஈசனே. ஆனால் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த உடலுக்கு குருவே. ஆகவே ஈஸ்வரன் என்றும் குரு என்றும் அவருடைய பேரும் அதுவே காரண பேர். ஆகவே அவருடைய உணர்வின் ஒளியின் தன்மை காட்டும் குருவாகவும் ஆகின்றார். ஆக ஒளியின் உணர்வை இருளை அகற்றும் உணர்வை பெறும்போது அவர் வழியிலே வரப்போது குரு எது? நமது உயிரே. ஆக உணர்வின் தன்மை நமக்குள் ஈசனாக இருந்து உருவாக்குவது எது? நமது உயிரே. ஆகவே இதன் வழியில் நாம் நம் உயிரை மதித்தல் வேண்டும். அவனால் உடலாக்க உருவாக்கப்பட்ட அந்த உடலை மதித்தல் வேண்டும் சிவம். ஆக நாம் எடுத்துக்கொண்ட வினைகள் அனைத்தும் நமக்குள் அருளின் உணர்வாக வினையாக சேர்த்தால் இது கணங்களுக்கு அதிபதியானால் பிறவிக்கு இடமில்லை. ஆக உணர்வின் ஒளி. ஆகவேதான் கணவனும் மனைவியும் ஆண் பெண் என்ற இந்நிலை இல்லாது எதுவுமே இல்லை. உயிரின் துடிப்புக்குள் வரும்போது நெருப்பாக தெரிவது ஆண்பால் விஷ்ணு. ஆக ஈர்க்கும் காந்தத்தால் உணர்வின் தன்மை எடுக்கும்போது உணர்ச்சி இயக்குவது சக்தி. ஆண் பெண் என்ற நிலையிலே தான் உயிர் இயங்குகின்றது. ஆனால் உயிர் இயக்கினாலும் நட்சத்திரங்களில் ஆண் பெண் என்ற நிலையில் வருகின்றது. கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஆண்பால், ரேவதி நட்சத்திரம் என்பது பெண்பால். ரேவதி நட்சத்திரத்தின் நிலை கூடி கார்த்திகை நட்சத்திரத்தின் தன்னை சிரித்திருந்தால் இது பெண்பால் ஆகின்றது. ஆக கார்த்திகை நட்சத்திரத்தின் நிலைகள் கூடி ஆக ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வு இதனுடன் கலந்தால் உயிரின் துடிப்பானால் இதற்கு உகந்த பங்கை எடுத்து அதன் உணர்வின் தன்மை வளர்ச்சி பெறச் செய்யும். ஆகவே இது ஆண்பால் ஆகின்றது, இது பெண்பால் ஆகின்றது. ஆகவே இந்திய மனிதனாக இருக்கும் நாம் பெண் மோகம் கொண்டு ஆண்கள் எடுத்தால் இந்த உணர்வின் அழகை இங்கே பெருக்கப்பட்டு இந்த மனிதனை நோக்கி சென்றாலும் அடுத்த பெண்பால் என்ற நிலைக்கு வரும். ஆண்பால் என்ற நிலைகள் அதாவது பெண் பெண்பால்கள் ஆண்பால் என்ற நிலை அதிகரித்தால் அவர் அடுத்த பிறவி அதைதான். ஆக இங்கு விஞ்ஞானியை நிரூபிக்கின்றார். ஒரு பெண்பாலின் உணர்வின் தன்மையை ஆண்பால் உணர்வின் சத்தை கூட்டப்படும் போது இந்த சோதிகளை மாற்றுகின்றான். அந்த உணர்வு உற்பத்தி ஆகும்போது பெண்ணாக ரூபம் எடுக்கின்றான். விஞ்ஞானமும் நிரூபிக்கின்றது. ஆக விஞ்ஞானி அதை சொல்லுகின்றான். உணர்வின் சக்தியின் சுரூபம் சமமாக்கப்படவில்லை என்றால் உணர்வின் தன்மை மாற்றங்களாகி என் நிலையை மாற்றும் என்ற நிலையை தெளிவாக்கிக் கொள். ஆக ஒன்று இப்படி ஆனால் உணர்வின் தன்மை வரும்போது கருவை வளர்க்கும் தன்மை வருவது எதனின் இச்சை ரூபங்கள் பெறுகின்றதோ உடலின் இச்சைக்கு இங்கே திரும்புகின்றது. அருளின் உணர்வை கணவனும் மனைவியும் பெற வேண்டும் என்று உணர்வை ஏங்கினால் இரு உணர்வும் ஒன்றாக்கி உணர்வின் தன்மை இதாக்கி ஒளியின் உணர்வாக உருவாக்கும். ஆகவே அங்கு துருவன் தட்ட நிலை எதுவோ அவன் கணவனும் மனைவி எவ்வாறு பெற்றனரோ அதன் உணர்வின் துணை கொண்டு இந்த மனிதன் வாழ்க்கையில் காலையில் அதை பெரும் தகுதியாக நமக்கு எவ்வாறு செய்தனரோ அது வழிபடுத்து அதை நுகரச்சி அதன் வழி விண் செல்லச் செய் என்று அவர் கூறிய நிலைப்படித்தான் இதை செய்கின்றோம். ஆகவே துருவன் முதல ஒளியானான். ஆனால் கணவன் மனைவி அதை பிரித்து கணவனுக்கு பெற வேண்டும் அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றல். ஆக மனைவிக்கு அது கிடைக்க வேண்டும் துருவ மகிழ்ச்சியின் ஆற்றல். இரு உணர்வு ஒன்றாக்கப்படும். இந்த உணர்வு ஒன்றிவிட்டால் இரு உயிர் இரண்டானாலும் உணர்வு ஒன்றி இந்த உடலை விட்டு சென்றதும் ரெண்டும் இணைந்து விடுகின்றது. மனிதனான பின் தான் இந்த உணர்வை இயக்க முடியும். ஆக இப்படி இயக்கப்பட்ட உணர்வுகள் ஆக விண்ணிலே அப்படி சென்றவன் தான் துருவ மகரிஷி. அதனுடைய கணவன் மனைவி ஒன்றி வாழ்ந்தவர்கள் இந்த உடலை விட்டு அகன்ற பின் இங்கு துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றன. அதை நாம் பெறச் செய்யணும். அதை பெறச் செய்வதற்கு தான் அக்காலங்களில் ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்குது உயிர். ஈசனாக நீ வணங்கி பழகும் மூசிக வாகனா ஒவ்வொரு வாழ்க்கையும் சுவாசித்த உணர்வை வாழ்க்கை நடத்தணும். அந்த வாழ்க்கை எந்த குணத்தை அதிகமாக பெருக்கினாயோ அது கணங்களுக்கு கைவெறியாக்கி பரிணாம வளர்ச்சி அடைந்தாய் என்ற இந்த உணர்வினை தெளிவாக்கி இவ்வழியில் வளர்ந்து வந்த நாம் எல்லாவற்றையும் அறிந்திட நிறைவேறப் போகும்போது இந்த மனித உடலை பெற்ற பின் அனைத்தும் அறிந்திடும் அறிவாக கார்த்திகேயா என்று அறிவை அறிந்திடும் தெளிந்திடும் நிலை பெற்றவர். ஆக ஒன்றை உருவாக்கும் தன்மை பெற்றவர். தீமை என்று நீக்கிவிட்டு அருள் உணர்வின் தன்மை உனக்கு உகந்ததாக உருவாக்கும் நிலை பெற்றது இந்த சரீரம். அதில் நீ எப்படி வளர வேண்டும் என்ற நிலையை தெளிவாக கூறினார். ஆகவே அதன் வழிப்படி இன்று விநாயகரை சாதாரண மக்களும் பக்தி என்ற நிலையில் வரப்படும் போது எப்படி நாம் எண்ணி எடுக்க வேண்டும் என்று விநாயகரை மேற்கே பார்க்க வைத்து நம் ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து எடுத்துக்கொண்ட உணர்வு பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று மனிதனாக வந்தது என்பதை நாமும் அறிந்து கொள்வதற்காக புல்லு தாவரை அதாவது தலை தாம்புகள் கனி வர்க்கங்கள் அதே சமயத்து கொலக்கட்டை மனிதனான பின் இயற்கை விளைந்ததை மாற்றி தனக்கு உகந்ததாக அது உணவாக அது சுவையாக உருவாக்கி அதன்று மகிழச் செய்யும் மகிழச் செய்யும் உணர்வாக உருவாக்கினான். அதான் இங்கே மகிழ்வாகனா. இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நீ எதை உருவாக்க வேண்டும் என்று இங்கே புல்லை தின்றோம், தலைத்தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம், மனிதனான பின் சுவைமிக்க உணவை படைத்து சாப்பிட்டு இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப் பார் என்று சிந்திக்கும்படி செய்வதற்குத்தான் விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்க வணங்கும்படி செய்து அதன் அருகிலே வேப்ப மரத்தை வைத்து துருவன் இந்த பிரபஞ்சத்தின் உணர்வை அடக்கி உணர்வின் ஒளியாக மாற்றியதை மரத்தில் அரச மரம் அது காற்றில் இருக்கும் சத்தை எடுத்து தன்னிச்சையாக வளரும் தன்மை பெற்றது. ஆகவே இந்த அரசை வைத்து நீ இந்த பிரபஞ்சத்தின் உணர்வின் தன்னை ஒளியாக மாற்ற வேண்டும் என்றால் நீ எப்படி வாழ வேண்டும், நீ எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலைப்படுத்தினால் விநாயகர் பக்கம் அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் வைத்தார். காலை நான்கு மணிக்கெல்லாம் குளித்து உடலின் உணர்வை மாற்றி உணவின் நிலையை விண்ணை நோக்கி செலுத்தும் மார்க்கமாக உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கி கரையேறி வந்த பின் இந்த விநாயகரை பார்க்கும்போது தன்னை அறிவு. இந்த உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து இம்சத்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும் படித்து இந்த உண்மையை உணர்ந்தான். ஆக நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று சுகமிக்க உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம் தன்னை அறிவை. இந்த உண்மையை உணர்ந்தான் துருவன். அவன் உணர்வின் ஒளியாக மாற்றினான் துருவ நட்சத்திரமான். அந்த அருளை நான் பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் என்ற திறன் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தனக்குள் எடுத்து அவன் சென்ற பாதையில் அவன் அறிந்த அறிவுகள் எனக்குள் வளர வேண்டும் என்று ஏங்கி பெற்றுவிட்டு தன் மனைவிக்கு அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று மனைவியும் அந்த அருள் சக்தியை கணவனுக்கு பெற வேண்டும் என்று இரு உணர்வும் அங்கு ஒன்றி வாழும் நிலையில் செய்தார். ஆக இரு உணர்வு ஒன்றான பின் இருவரும் தன் மனைவிக்கு கணவன் பெற வேண்டும் என்றும் கணவன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வு ஒன்றிய பின் தன் தாய் தந்தை என்ன செய்கின்றனர்? ஆக நாம் தேளாக பாம்பாக இருக்கும்போது அதனின்று காத்துக்கொள்ள அடித்திருப்பர். அந்த உணர்வின் தன்மை உண்டு அவர் உடலுக்குள் புகுந்த இந்த உயிர் நம்மை மனிதனாக உருவாக்கி கொடுத்தது நமது தாய் தந்தையே கடவுள். தெய்வமாக காத்தருடைய நம் தாய் தந்தையே தெய்வம். ஆக நல்வழி காட்டிய நமது தாய் தந்தையே குரு.
என்று என்னை உருவாக்கி ஆளாக்கி சீராட்டி தாளாட்டி என் நல்லொரு புகட்டி என் அன்னதந்தையே அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும். மலரைப் போல மனம் பெகுந்து மனம் மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அந்த அருள் என்றென்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அந்த அருளாசி என்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணும்படி செய்தார். அப்படி யாராவது விநாயகர் கோயில போய் கும்பிடுறோமான்னு இல்லை. யாராவது கும்பிடுறோமா? உயிரை மதிக்கிறதும் இல்லை. அம்மா அப்பா நினைக்க செய்யறோம். அதான் அங்கே அதுக்காக வேண்டி காட்டேன். யாரு கந்த புராணத்துல பார்க்கும்போது ஈஸ்வரன் என்ன செய்யறாரு, இந்த மாம்பழம் வாங்கினா பந்தயத்தை வென்று வரவங்களுக்கு இப்படின்னு சொன்ன உடனே விநாயகர் என்ன செய்யறாரு, அம்மா அப்பா சுற்றி வர உடனே கனி வாங்கிறார். சாதாரண மனிதனுக்கு சுற்றி காட்டுறாங்க. அதையாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முருகன் என்ன செய்தான், விரிவடைந்த உணர்வின் தன்மை கொண்டு அலைகளிலும் தேடி நான் பெறுவேன் என்றான். இவன் ஒண்டிக் கொண்டான். ஆக உடலான சிவனும் ஒண்டி கொண்டான். ஆக உடலுக்குள் இருந்த சக்தியின் சுரூபத்தில் இவன் ஒண்டி கொண்டான் என்ற நிலையை இங்கே காட்டுகின்றான். ஆக விரிவடைந்த எண்ணத்தின் நிலையை அலகடலையும் எண்ணி எடுத்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்க முடியும் என்றவன் இவன் இவனின் தெளிவாக்கங்களை மறைத்து வைத்தான். ஆனால் தெளிவையும் நாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் இவனின் தெளிவாக்கத்தை காட்ட நாம் அன்னுகொண்ட இவன் அவர் உடலில் நான் பாம்பாக இருந்தும் தேவார்ந்து கொண்டிருப்பார். அவங்ககிட்ட போயிருப்பார். இப்ப நமக்கு கொசுவாக இருக்கின்ற நம்ம ரத்தத்தை குடிக்கின்றது, மடிந்த பின் நம் உடலுக்குள் வந்து மனிதனாக ஒரு பெரும் கருவாக வருகின்றது. ஆனால் ஒன்றை கொண்டால் அந்த உணர்வு உடனே தாக்கும் நிலை கொண்டு நம்மை தாக்கும் நிலை பெறுகின்றது, நம் உடலுக்குள் போகின்றது. இந்த உணர்வை எடுத்து மனிதனாக பிறக்கும் தகுதி வருகின்றது. ஆகவே இயற்கை சீற்றத்தை நீ எப்படி பெறுகின்றாய் என்று ஈஸ்வரப்பட்டர் இதை தெளிவாக்குகின்றார். ஆகவே நீ மனிதனானாய், எதன் வழி கொண்டு உனக்கு கடவுள் யார்? உன்னுடைய அன்னை தந்தை தான். உனக்கு தெய்வம் யார்? உன் அன்னை தந்தை தான். உனக்கு குரு யார்? வாழ வழிவகுத்து நல்வழி காட்டி யார்? உன் அன்னை தந்தை தான் என்று எண்ண வைத்து அதே சமயத்தில் இந்த உன் அன்னை தந்தை உருவாக்கியதார் அவருடைய அன்னை தந்தை. ஆகவே அந்த கொலை வழியில் தான் நீ மனிதனானாய். ஆகவே உங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான அந்த உயிரான்மாக்கள் இந்த உண்மை உணர்ந்து ஒளியின் சரீரமாக இன்றும் தகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அருள் மகிழ்ச்சியின் அவ்வட்டத்தில் இணைய வேண்டும். உடல்வரும் உணர்வு கரைய வேண்டும். என்றென்றும் அறிவின் ஒளியாக இருக்க வேண்டும். உணர்வின் அறிவாக நான் அதை பெற வேண்டும். என்னை அறியாத இருளை அகற்றும் அந்த திறன் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மூதாதைகளை. ஏனென்றால் இந்த காலையில் அந்த துருவ தியானத்தை எடுக்கும்போது இந்த துருவத்தின் நிலையில் வீண் சென்றவர்கள் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றனர். ஆகவே இதை போல நாம் தொடர்ந்து அந்த ஆன்மாக்களை அதன் உணர்வு பெற்ற பின் நாம் இப்படி செய்ய வேண்டும். உதாரணமாக விஞ்ஞானி நிரூபிக்கின்றான், ஒரு கோள் அகன்ற நிலையில் கோளின் தன்மை இருக்கின்றது. ஆக இவன் கண்டுபிடிப்பின் தன்மை கொண்டு ஒரு அகன்ற அகன்று கனம் கொண்ட தாழ்வு கொண்ட மையம் கனமாகவும் மற்றது தாழ்ந்ததாகவும் எடுக்கின்றான். அகன்ற கண்ணாடி நிலை விண்ணை நோக்குகின்றான். ஆக ஒரு கோளின் தன்மை குறிவைத்து அதை படமாக்குகின்றான். உணர்வின் ஒளியை இங்கே ஒரு கம்ப்யூட்டர் நாடாவை பதிவாக்குகின்றான். அந்த உணர்வின் தன்மை ஆயிரம் மடங்கு பெருக்குகின்றான். ஆக எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றான். எலக்ட்ரிக் உருவாக்கும் சூரியனின் உணர்வும் அதன் ஒளிக்கதிரை தாங்கி வரும் உணர்வை இது விரிவாக்கி ஆக கம்ப்யூட்டர் என்ற நாடா கையில் பதிவாக்கி உணர்வின் தன்மையை விரிவாக்குகின்றான். ஆக ஆயிரம் மடங்கு பெருக்குகின்றான். உணர்வின் அடியாக மாற்றுகின்றான். அதே உணர்வின் தன்மை தனக்குள் அந்த நாடாக்கள் பதிவு செய்து ஆக புவியின் ஈர்ப்பை கடந்து செல்ல ஆக உந்து விசையால் பூமியை கடக்க செய்கின்றான். பிரபஞ்சத்தில் மிதக்கப்படும் போது நாளாவின் இந்த எலக்ட்ரானிக் இந்த உணர்வின் அதிர்வுகளை வெளிப்பாற்றுகின்றான். ஆக எந்த கோளில் இங்கே பதிவாக்கினாலும் அது அகண்ட நிலையில் பரவென்றாலும் அது உணர்வின் அடைத்து எங்கேயோ அதன் திசை திருப்பி அந்த உணர்வின் எலக்ட்ரானிக்கால் அங்கே அழைத்து சென்று அந்த கோளை சுழற்றச் செய்கின்றான். இதை போன்று காலையில் இந்த துருவ தியானத்தை நாம் எடுத்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவு செய்து நம்முடன் வாழ்ந்து வந்த இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் வலுகொண்டு எதை எடுத்தோமோ, நம் எந்த உடலின் பின்னணியில் நாம் வளர்ந்தோமோ, இந்த ஆன்மா பிரிந்து சென்ற பின் விண்ணை நோக்கி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இந்த உணர்வின் ஒளி அதிர்வை விண்ணை நோக்கி செல்லப்படும் போது எந்த ஆன்மாவோட நாம் வளர்ந்தோமோ இந்த உணர்வின் தன்மை எளிய இணைய செய்து விண் செலுத்தப்படும் போது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் இந்த உணர்வுகள் உடல்பெறும் உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுகின்றன. அந்த கடலில் கரைக்க சொன்னாங்களே தவிர இங்கே ஆற்றில கரைத்து கடலில் கொண்ட பாவத்தை எல்லாம் மோட்சத்துக்கு போகும் என்றால் நடக்காது. அங்கே பாவத்தை போட்டு நீங்க மந்திரத்தின் நிலைக்கு பதிவு செய்து கொண்டு வீட்டுக்கு வரும்போது என்ன நடக்கின்றது? எண்ணெய் தேய்ச்சி தலைமுடிக்கு புத்தாடை பூட்டி மாவிளக்கு ஏற்றி நெய் தீபம் இட்டு விநாயகர் கோயில போய் நெய் அபிஷேகம் செய்துவிட்டால் மோட்ச தீபம் சாந்தி நிலை செய்யும். அடுத்து அமாவாசை அன்னைக்கு நாம் என்ன செய்யணும்? அவருடைய உணவு உட்கொண்ட உணவும் அவர் எந்த கலர் உடை உடைக்கினாரோ அதை வைத்து உணவை படைத்து அவரை நினைவாக வழங்குவார். ஆனால் நாம் புறவலைகள் கடந்து வரும்போது நம்ம வாசப்படி வந்துதான் போக வேண்டும். நம் உணர்வின் தன்மை வாசப்படியில் இருக்கும் மண்ணை கொத்தி எடுத்துக் கொண்டு போகிறார். அந்த உணர்வின் தன்மை கொண்டு பழகும் போது வஞ்சனை கொண்டவர்கள் தான் முடியும் துணியை எடுத்துக் கொள்வார். இது ஆகவில்லை என்றால் உணர்வின் தன்மை தாய் தந்தையை கூப்பிடுவோம் நாம. இவன் இந்த மந்திர ஒளியை கொண்ட பின் எந்த பக்தி கொண்டதோ இதை எடுத்து இதை அழைத்து இதனுடைய கருப்பையாக மாற்றிக்கொள்வார். பின் மணலிலே தூவி இது உடலிலே போட்டுவிட்டால் குடும்பத்தில் நாசம். இதை போன்ற நிலையிலும் எந்த தாய் உணர்வின் கரு நமக்குள் இருக்கின்றதோ உணர்வின் தீமை உணர்வை இதை கலக்கப்பட்டு என் வீட்டில் வாசப்படியில போட்டாச்சுன்னா பட்டு போனா வீட்டுக்குள்ளுக்கு தீமை.
இப்படியெல்லாம் இது வேதங்கள் கூறிய நிலைகள் அதர்ம நேரத்தின் அடிப்படையில் தெய்வ நிலைகள் யாக வேலையை நடத்தி தெய்வத்துக்கு சக்தி கொடுக்கிறோம் என்று உணர்வை பதிவு செய்து அதன் வழியில் நடந்த ஒரு உணர்வு நிச்சயம் இது சிக்கத்தான் செய்யும், தப்ப முடியாது. ஆகவே இதை போல அரசன் காட்டிய நெறிகளில் நாம் செல்கின்றோம். ஞானிகள் காட்டிய நிலையில் விநாயகர் இதன் வழியை துடைத்து நடந்தால் எத்தகைய நிலை வராது, அங்கே கரைக்கலாம். அதை எடுத்து நாம் மோட்சலோகத்து போகிற இது சாகாக்கலை. நாம் இந்த பக்தியின் நிலையை கொண்டு பதிவு செய்த மந்திரம் சாகாக்கலை. இந்த உடல்ல வந்து இன்னொரு உடலுக்குள் இந்த உணர்வை ஊட்டும், அதை அழிக்கும், பின் அதை மாற்றும். ஆகவே அருளின் உணர்வு வேகா நிலை. இந்த தீயிலே குளித்து விட்டால் உயிர் வேகின்றதா? இல்லை. ஆக உடல் கருகின்றது. கருகும் நேரத்தில் ஓலமிடும் ஓசைகள், நண்பனே உன்னை விட்டு நான் போகின்றேனே, எடம் எரிகிறதே என்று சொன்னால் போதும், எவன் மேல் பற்று உள்ளதோ கலந்த உணர்வுகள் தன்னை வெளி வருகின்றது. இங்கே நண்பன் கேட்ட உடனே என்ன செய்கின்றான்? இந்த மாதிரி உங்க நண்பன் நெருப்பில் விழுந்துட்டான், எரிகிறான் என்று சொன்ன உடனே அவன் எரிந்து விட்டான் சொன்னான் என்றாலே போதும். அப்போது அந்த ஆன்மா இவர் உடலுக்குள் வந்துடும். ஆக இந்த உடலை வந்து நட்பின் தன்மை கொண்டு ஓங்கி வளர்க்கும் இந்த வலிமை வரும்போது இந்த உடலுக்குள் வந்து அதை எரிக்க, ஐயோ எரிவே எரிவே என் சந்தர்ப்பத்தால் எரிக்கப்பட்டது, அது சந்தர்ப்பத்தால் பொருத்தப்பட்டது. ஆனால் இந்த உடலின் தன்மை தாங்காத அவன் செய்த உணர்வின் தன்மை இவனை தேயிலை தண்ணியை தீயிட்டே குழைத்து சாவார். இது சாகாக்கலை. இதெல்லாம் சாஸ்திரங்கள் தெளிவாக்குகிறது. ஆக குரு இதை தெளிவாக்கி காட்டினார். அனுபவத்தின் ரீதியிலேயே அறிந்து இதை மக்களுக்கு எடுத்துக்கு ஒவ்வொரு நிலையும் அந்த உயிரால் காக்கப்பட்டது. அவன் ஆழ்வோன் ஆண்டவனாக இருப்பது உயிர். அவனால் வளர்க்கப்பட்ட நிலையில் அறியாது செய்யும் தீமைகளை நீக்க நீ உதவும். அதை நீக்க வேண்டும் என்ற உணர்வை பெறும். அதன் வழி அவர்கள் உயர வேண்டும் என்ற கருத்தினை எடு. உனக்குள் நுகர்ந்தறிந்த உணர்வு தாழும். அவர்கள் உணர்வின் ஒளிகள் உனக்குள் கூடும். இதுவே நீ சேவையாக வை. அதைத்தான் குரு சொன்ன வழியில் இதைத்தான் நான் செய்ய முடியும். நான் காப்பாற்றுவேன் என்றால் யாரையும் காக்க முடியும். உணர்வின் ஒளியாலே நீங்கள் பெற வேண்டும் என்று இயக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தால், எனக்கு ஆகாரத்தை கொடுத்தால் நான் சாப்பிட வேண்டும். இல்லைன்னா நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னால் எனக்காக நீங்க சாப்பிட்டா போருமா? இதெல்லாம் தவறான வழியில் சென்று தவறான நிலைகள் மனிதனால் உருவான நிலை, நாம் மனிதன் அல்லாத ஒருவரை மாற்றும் நிலைக்கு ஆசை நிமித்தம் நமக்குள் இருளடங்கிய நிலைக்கு அழைத்து செல்லுகின்றன. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீண்ட வேண்டும் என்பதுதான் நமது குருநாதர் காட்டிய அருள்வழி. நாம் அருள்வழி பெறுவோம். அழியா பேரின்பனான என்றும் இந்த சூரியனை அழிந்தாலும் இந்த நட்சத்திரம் துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலமும் இது அழிவதில்லை. ஏனென்றால் இது பத்தாவது நிலை. ஆகவே ஒன்பது கோள்களின் நிலையை கொண்டு உருவானாலும் இங்கே உணர்வின் உயிர் ஆன வளர்ந்து உணவின் கோளின் உணர்வை ஒளியாக மாற்றி பத்தாவது நிலையை பெற்று கடவுளின் அவதாரம் பத்தென்பது. சூரியன் உருவானாலும் சூரிய பிரபஞ்சத்துக்குள் உயிரணு தோன்றினால் பத்தாவது நிலை அடையும் தருணம் வருகின்றது.
இதை காட்டுவதற்கு தான் ராமாயணத்தில் தசரத சக்கரவர்த்தி என்று உயிரை வைத்தார். பத்தாவது நிலை வரப்படும் போது ராவணன் பத்தாவது நிலை வரும்போது அவன் உடல் நீச்சை கொண்டான். இந்த உணர்வின் தன்மை உணர்வின் இயக்கத்தின் தன்மை கண்டான். ஆக ரெண்டும் எடுத்து உடலின் தன்மை வரும்போது உயிரின் இயக்கம் என்ன என்பதும் தசரத சக்கரவர்த்தி என்ன செய்கின்றான்? நாளொரு மேனியாக தினம் ஒரு நாளைக்கு மனைவி அவன் எப்போதெல்லாம் எண்ணுகின்றானோ அந்த உணர்வின் சக்தி அவனுடன் ஒன்றி வாழ்கின்றது. அவனுடைய ஆசை நிமித்தம் அவங்க வளரப்படும் போது அந்த மனைவி அந்த ஆசையின் உணர்வில் உந்தப்படும் போது ஆசையில் சிக்காகும் போது நல்ல உணர்வின் தன்மை எப்படி செயல்படுத்த முடியவில்லை என்பதனை தெளிவாக்குவதற்குத்தான் ஆக பத்தாவது நிலை உயிரை பத்தாவது நிலை அடையும் பருவம். ஆனால் அவனுடைய ராமனுடைய நிலைகள் ஆசைப்படுகின்றான் உயர வேண்டும் என்று. ஆனாலும் அவனுடைய பரதனுடைய தாயாரும் என் மகனுக்குத்தான் பட்டம் சூட்ட வேண்டும் என்று விரும்புகின்றது. ஆக எண்ணில் அடங்காத மனைவியாக இருப்பதும் சுருங்க செல்வி மனிதன் உணர்வின் ஆசைகள் எப்படி தோற்றுவிக்கிறது என்பதனை வான்மீகி இந்த ராமாயணத்தை தெளிவாக்குவது. நாம் உணர்வின் சக்திகள் எடுக்கும்போது எண்ணங்கள் எப்படி உருவாக்குகின்றது, உயிரின் தன்மை நமக்குள் எடுக்கப்படும் உணர்வின் எண்ணங்கள் எப்படி ஏற்படுகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றான் வான்மீகி. வியாசகர் அந்த அண்டத்தின் உணர்வின் தன்மை ஆக இதை மேலுகின்ற மலையை மத்தாக வைத்து வாசுகின்ற பாம்பு இந்த உலகம் எப்படி உருவானது என்று சொன்னாலும் இவனும் கொலைகாரன் திருடன் கொள்ளைக்காரன். இருப்பினும் உன்னுடைய சந்தர்ப்பம் பச்சியை தாக்கும்போது ஒன்று சுருண்டு விழுகின்றது, அது கூட வந்த பச்சியோ பரிதவிக்கின்றது, பதறுகின்றது, துடிக்கின்றது. ஆனால் வான்மீகி அதைக் கண்டு மகிழ்கின்றான். இருந்தாலும் கூட வந்த பச்சியோ இவனை திருப்பிக் கொண்டு இவனை கண்ணை உற்று பார்க்கின்ற ஒரு பாசத்தால் மீண்டும் மரமேறி பறவைகள் இவன் குறிவைத்து தாக்க விரும்புகின்றான், முடியவில்லை. இருந்தால் பாசத்தால் இவனை கண்ணை உற்று பார்க்கும்போது இவனுடைய கண் கருவிடியோ அதை பாசத்தின் உணர்வை இவனுக்குள் பதிவாக்கின்றது. பதிவு நிலை அடைப்பும்போது இவனுடைய குறி தவறுகின்றது, அது வீழ்த்த முடியவில்லை. கைகள் சோறுகின்றது, உணர்வின் நினைவாற்றல் சோர்வடைகின்றது, அவனுடைய பாச உணர்வு மேல் ஓங்குகின்றது. அப்ப அந்த கணைகளை வீழ்த்து விடுகின்றான். அப்போது அவன் இயங்குகின்றான். ஆக தன் பாசத்தால் அது துடிக்கும் நிலையை தன் குழந்தை எப்படி பார்க்கிறோம் என்ற உணர்வு உண்டாக்கப்படும் போதால் இதை வீழ்த்து விடுகின்றான். வானை நோக்கி எழுகின்றான் வான்மீகி என்று காரணத்தை தெரிவிக்கின்றார். ஆகவே சூரியன் இந்த உணர்வின் தன்னை எடுத்து வரும்போது நுகரும் உணர்வுகள் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். எந்த உணர்வின் சூரியன் எடுத்து வருகின்றதோ, எந்த உணர்வின் சத்தை அது கவர்கின்றதோ, கவர்ந்து கொண்ட பின் நாம் நுகர்ந்தால் நமக்குள் சரீரத்துக்குள் சென்ற பின் எந்த சுவை கொண்டதோ அந்த உணர்வின் உணர்ச்சியாக எண்ணங்கள் எப்படி தோன்றுகின்றது, உணர்வுக்கொப்ப உடல்கள் எப்படி ஆகின்றது என்ற நிலையை அன்று வான்மீகி தெளிவாக கூறுகின்றார். அதையாவது நாம் சற்று சிந்தித்தோமா? இல்லை. இதைத்தான் முன் சாதாரண மக்களும் புரிந்து கொள்வதற்காக இங்கு ஜனக சக்கரவர்த்தி சீதாவை தத்து குழந்தையாக எடுத்து வளர்க்கிறார் என்று சொன்னான். ஆக உழுகும்போது அந்த உழுகும்போது அந்த சீதா என்ற குழந்தை கிடைத்ததாம், அது தத்துக்கு எடுத்து வளர்க்கின்றான் என்று காவியத்தை தெளிவாக்குகின்றான். அது சாதாரண மக்களுக்கும் புரியா வண்ணம் காவியங்களை எங்கே கொண்டு போகின்றான். அப்போ இந்த சீதாவை வளர்ப்பு மகளை வளர்க்கப்படும் இந்த சீதாவை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பறைசாற்றுகின்றான். அவரவர்கள் வல்லமை கொண்டு இந்த சீதாவை திருமணம் செய்து கொள்ளான். அவரவர்கள் திறமைகளை காட்டுகின்றார். ஆக ஒவ்வொருவரும் குறி அன்பு வைத்து தாக்குகின்றனர். ஆனால் குறி வைத்து அனைத்தும் வீழ்த்துகின்றனர். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் வல்லமை பெறுகின்றனர். ராமனோ ஆக தீமை செய்யும் இந்த காண்டிபத்தை ஒழித்து விடுகின்றான். ஆனால் சீதாவை அரவணைத்துக் கொள்கின்றான். பக உணர்வை அகற்றப்படும் போது அரவணைக்கும் சக்தி அதுதான் கல்யாண ராமா. உணர்வின் தன்மை தன்னுடன் இணைத்து வாழும் உணர்வுகள் எதுவோ அது என்றும் பிணைந்தே வாழும் என்ற நிலையை தெளிவாக்குகின்றான் ராமாயணத்தில் வால்மீகி. ஜனக சக்கரவர்த்தி என்பது மனிதன் தனக்கு வேண்டிய உணர்வுகளை பயிரிடுகின்றோம். அப்ப அதிலிருந்து வரக்கூடிய சத்தின் தன்மையை சூரியன் கவர்ந்து வைத்துக் கொள்வது, அதான் ஜனக சக்கரவர்த்தி என்பது சூரியன் என்று தெளிவாக்குகின்றான். சற்று நாம் படித்தவராக சிந்தித்தோமா? இல்லை. ஆகவே இதன் வெளிகொண்டுதான் இங்கே கல்யாண ராமா. இப்ப நமது காலையில் இந்த துருவ தியானத்தில் நாம் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், எனக்காக துன்பப்பட்ட அன்னையின் உணர்வு மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், அந்த உயர்ந்த சக்தியை பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு அன்னை தந்தை வளர்த்த அந்த குல தெய்வங்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும், பிறவில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று அந்த உணர்வின் துணை கொண்டு அங்கு அழித்து விட்டு அடுத்து நமது வாழ்க்கை நாம் தொழில் செய்யும் இடங்களில் பகமை வந்திருக்கும், நம் குழந்தை சீராக வளர்த்திருப்போம், என்ன வழி வந்து கோவித்திருப்போம். சில தாய்மார்கள் பாருங்க, தாசம் போறவன் இப்படி பண்றாங்கன்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் பேசி பேசி உணர்வு பதிவாகின்றது, அதை நினைவாக்கப்படும் அங்கே வீழ்த்துகின்றது. இதை போன்ற பகமை உணர்வை நாம் நீக்குவதற்காக அந்த காலை ஈஸ்வரா என்று அவனிடம் வேண்டி அது மகிழ்ச்சி உணர்வு நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு, என நாம் பார்த்த குடும்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களெல்லாம் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், அவர் உணர்வுகள் பெற வேண்டும் என்ற நிலையை இந்த பகமை உணர்வை நீக்கிவிட்டு அரவணைக்கும் உணர்வு கொண்டு வருகின்றது. ஆக இதைத்தான் கல்யாண ராமா நமக்கு பகமை என்ற நிலையை ஒழித்துவிட வேண்டும், அரவணைத்து வாழ வேண்டும் என்று தத்துவத்தை கொடுக்கிறான் விநாயகர் தத்துவத்தில். அதை நாம் சற்று சிந்தித்தோமா? மக்களுக்கு எடுத்து கூறினரா? உண்மை உணர்வை அறிவிக்கிறனரா? இல்லை. ஆகவே இதை போன்ற நிலையில் மனிதனான பின் மனிதன் இந்த நிலை என்ன என்று கற்றுணர்ந்தவன், கண்டவன், தன்னை விளை வைத்தவன், உணர்ந்த நிலையில் இங்கு நிலைத்து வாழ்பவன், அதன் உணர்வை நான் பெறும் தகுதியற்றவர்கள் ஆக்கிவிட்டவரே ஆசையை நிமித்தம்.
இதை போன்ற நிலையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்பதுதான். ஆக பித்தனை போல இருந்த அந்த ஈஸ்வர பட்டர் இந்த தெளிவின் தன்னை கூறுகின்றார். அது அனுபவ ரீதியினை அறிய செய்கின்றார். அறிந்த உணர்வுதான் உங்களுக்குள் சொல்லாக உங்களுக்குள் பதிவு செய்யும். இதை நினைகொண்டால் உங்கள் வாழ்க்கையில் தீமை அகற்றும் நிலை பெறுகின்றது. இதனை உணர்வின் துணை கொண்டால் காலை துருவ தியானத்தில் அருள் மகிழ்ச்சி உணர்வை பெறுகின்றீர். இதை பெறச் செய்வதற்குத்தான் நாம் இந்த இரவில் உபதேசித்த உணர்வும் அருள் மகிழ்ச்சியுடன் ஒன்றைச் செய்து உணர்வின் நிலை கொண்டு இப்ப நாம் தியானிக்கப் போகின்றோம். திரு மகிழ்ச்சியின் ஆற்றலை நமக்குள் பெற்று நம்முடன் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உணர்வை அதன் வலுவின் இயக்கத்தால் நமக்குள் வளரச் செய்து நாம் ஒருவருடன் சிறிது நேரம் பேசியிருந்தால் உணர்வு அங்கே பதிவுண்டு. அத்தகைய ஆன்மாக்கள் பிரிந்திருந்தாலும் அவர்களை தொடர்கொண்டு நாம் இப்போது எடுக்கும் இந்த தியானத்தை அந்த சப்தரிஷி மண்டலங்களுடன் இணைய வேண்டும், உடல் பெறும் உணர்வு கரை வேண்டும் என்றால் இந்த உணர்வின் வலிமை கொண்டு வின் செலுத்த முடியும். ஆக நாம் முதலில் சொன்ன மாதிரி எதன் உணர்வை எடுக்கின்றோமோ ஒரு கம்ப்யூட்டர் ஆக எலக்ட்ரானிக்காக மாற்றி இந்த உணர்வின் துணை கொண்டு எடுத்தோம் என்றால் அங்கு வின் செல்லப்படும் போது சப்தரிஷி மண்டலத்தில் அந்த முகத்தின் தன்மை செல்லுகின்றது, உணரும் ஒளி அலைகள் கரைக்கின்றது, நம்முடன் வாழ்ந்த அறிவை நிலைக்கின்றது, உயிருடன் தொடர்கொண்டு ஒளியின் சரீரம் பெறுகின்றது. அவர்கள் வாழத் தொடங்கினார். நம்முடைய நினைவாற்றல் எண்ணும் போது அங்கே செல்லுகின்றது, அது உணர்வை நமக்குள் பெறப்படுகின்றது. இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றும் வல்லமை நாம் பெறுகின்றோம். இதை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் தியானிப்போம். ஏன்னா இதை நிறைய வளர்த்திட்டே போனோம், எங்கேயோ போயிட்டு இருக்கும். பத்து நாளைக்கு உட்கார்ந்து அப்புறம் பசி எடுத்துரும், ஒரு வேலைக்கு போகணும் ஞாபகம் வந்துடும், சாமிகிட்ட கேட்டு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், இந்த மாதிரி ஆகி போச்சு வந்துடும். இப்படி எல்லாம் ஆக சுருங்க சொல்லி இந்த நினைவினை பெற்றால் நிச்சயம் இது பெற முடியும். சாதாரணமா இன்று நண்பனுக்குள் நன்மை செய்தான் என்று என்பது விக்கலாகின்றது, நண்பனுக்குள் துன்பம் செய்தான் என்று ஏகும்போது பொறைபடுகின்றது. பாசத்தை கொண்டு துணை கொண்டு எனக்கு என் குழந்தை என்னாச்சு என்று ஏங்கினார். இந்த உணர்வின் தன்மை அதை குடிமே குடிமேடு தெரியாது தவறி கீழே விழுகின்றது. உணர்வின் பாசம் இப்படியும் தவிக்கின்றது. ஆகவே நாம் எப்போதும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நீங்கள் இணைக்கும் போது கிடைக்க வேண்டும் என்பதுதான். இந்த உணர்வின் அலைகள் வரப்படும் போது பலவிதமான இன்னல்கள் சிக்குண்டு நாம் தவிக்கும் உணர்வுகள். ஆக ஒவ்வொரு சிக்கலிலும் ஈஸ்வரா அந்த உயிரை எண்ணி நமக்குள் வாழ்க்கையை சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ வேதனையோ ஆக வாழ்க்கையை சதா சஞ்சலப்படும் நிலைகள் வந்தாலும் இதை மாற்ற ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை தொடர்கொள்ளும். கேட்கும்போது பரிந்தோர் இந்த நினைவு வரும்போது எடுக்கும் வல்லமை பெறுகின்றது. ஆகவே நாம் படிக்கவில்லை என்று வேண்டாம், நாம் படிக்காதவன் தான் குரு பதிவு செய்தார், அவர் வழியிலே சென்றேன், அருள்வழியை பெற முடியும், இருள் அகற்றும் சக்தி நான். இதை போன்ற ஒவ்வொருவரும் தன் இருளை அகற்றும் சக்தி வரும்போது இந்த பரமான பூமி பரமாத்மா பரிசுத்தமாகின்றது. உணர்வின் தன்மை நாம் தெளிவாகின்றோம். விஞ்ஞான அறிவார் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்வதும் பக்தியின் மார்க்கத்தில் நாம் அஞ்ஞான வாழ்க்கை வரும் ஆன்மீக என்ற போரையில் இன்றும் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலைகளிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் அன்று விவேகானந்தர் கூறியது போல உன்னுடைய எண்ணம். ஆக ஒவ்வொரு மனிதன் உயிரை மதித்தாய் என்றால், அந்த உணர்வின் உடலை நீ மதித்தாய் என்றால் அந்த மதிக்கும் உணர்வு உனக்குள் வருகிறது என்று அவருடைய தத்துவம் தற்காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன் கூட வெளியிட்டுள்ளார். அதனை படிக்கின்றோம், ஆனால் மறந்து விடுகின்றோம். ஆக காவி படிப்பாக படிக்கின்றோம், கருத்தினை விட்டு விடுகின்றோம், படித்து விட்டோம் என்று சொல் சொல்வதற்கு மட்டும் வருகின்றோம், வாழ்க்கை தன் செயலுக்கு வருவதில்லை. இதை போன்ற நிலைகளிலிருந்து தத்துவ ஞானிகள் எத்தனையும் வருகிற வெளிப்பட்டுள்ளார்கள், வெளியிட்டுள்ளார்கள், வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார். இதையெல்லாம் நாம் நுகர்ந்தறிந்து இந்த வாழ்க்கையில் விஞ்ஞான அறிவு இரண்டாயிரம் என்ற போகும்போது இந்த இயக்கம் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற இரண்டாயிரம் ஆண்டு தொடரப்போகும்போது எந்த நிமிஷமும் அணுக்குண்டுகளை வெடிக்கப்பட்ட சூரியன் அணுங்கப்படும் போது எலக்ட்ரானுடைய வேகங்கள் கூட போகின்றது, உணர்வின் அதிர்வுகள் அதிகமாக போகின்றது, மனித சிந்தனைகள் சிதறப்போகின்றது. இருப்பினும் இந்த இதற்குள் நாம் இருந்தாலும் கடவுளின் அவதாரம் வராகம் பஞ்சு உடலை போட்டு மனித உடலை கொடுக்கும். ஆக சாக்கடைக்குள் இருக்கும் உணர்வை முகந்தறிந்து தான் மனிதனாக உருவாக்கும் நிலை போன்று இன்று விஞ்ஞான அறிவால் பேரழிவுகள் வந்தாலும் அருளின் உணர்வை சுடராக்கி இந்த உடலின் தன்மை கருக்கினாலும் இந்த உடலை கருக்க முடியாத நிலைகளும் அந்த அருளின் சுடரில் நாம் அங்கே சென்று ஒளியின் சரீரமாக்க முடியும். ஆக உடலின் தன்மை கருக்கினாலும் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் நிலை பெறுகின்றோம். அதை நாம் இப்பொழுதே தயார் செய்தால் தான் முடியும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கை இந்த சரீரம் எத்தனை காலம் எத்தனை கோடி வைத்திருந்தாலும் நிலைத்ததில்லை. ஆக செல்வம் தேட கடைசி தாழ இவன் என்ன செய்வானோ அவன் என்ன செய்வானோ இதனால என்ன வாழப்போகின்றானோ என்ற நிலை வருகின்றது. இதை போன்ற உணர்வுகள் அச்சுறுத்தும் உணர்வுகளும் நாம் வளரும் தன்மைகள் மாறுபடும் போது இந்த உடலின் சதம் அல்ல, நமக்கு சதமானது எது என்பதை நிலை கொள்ளும். அருளி சுடராக என்றும் என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழும் அருள் வழியில் நாம் செல்வோம். ஆக மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நாம் வாழ்வோம் என்ற நிலை கொண்டு நாம் இப்போது தியானிப்போம்.